எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னமா சமைக்க போகிறோம்?
நம்ம ராமேஸ்வரம் மீனவன் நேற்று கடலுக்கு போயிட்டு வந்த மீனை வச்சு தான் நம்ம குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ என்ன சமைச்சு சாப்பிட போறோம்னா புளிலா தண்ணி வச்சு தான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை, நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கறிக்கு வந்து என்னென்ன மீன்கள் கொண்டு வந்திருக்கோம்னா பொடி வகையான மீன்களில் ஒரு 4-5 வகையான மீன்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. கிழக்கான் மீன், நகர மீன், அயில மீன், ரோமிய மீன், ஊடக மீன். இந்த மீன்களில் நம்ம குடும்பத்துக்கு தேவையான மீன்களை எடுத்து இன்றைக்கி நம்ம சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க.
நம்ம குடும்பத்துக்கு தேவையான மீன்களை வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா உரசி கழுவிக்கிறோம்.
இப்போ நம்ம புளியிலா தண்ணி வைக்கிறாங்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். நம்ம அரைமுடி தேங்காய் சேர்த்துக்கிறோம், 6 வத்தல் சேர்த்துக்கிறோம், 2 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம், ஒரு கையளவு சீரகம் சேர்த்துக்கிறோம், கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிறோம், தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம், தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ புளியிலா தண்ணிக்கு நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சும் நம்ம கூட்டி எடுத்துக்கிறோம். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச புளியிலா தண்ணியை அடுப்பில் தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு புளியிலா தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. மீனை போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். புளியிலா தண்ணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
சொந்தங்களே, நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கறிக்கு கொண்டு வந்த மீன்கள்ல வந்து ஒரு ருசியான மருத்துவ குழம்பும் மீன் பொரியலும் வச்சு நம்ம சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? சாப்பிடுங்கடா, அள்ளி சாப்பிடுங்கடா. விரைவு தரவா? என்னத்தா
எனக்குப்பா அப்படி பண்ணுறியா?
ஏன்தா?
இப்படி வெறுமே கொடுக்க முடிக்கப்பா.
வாங்க அள்ளி சாப்பிடுங்கடா.
நிறைய தடவை வேணாம்,
கொண்டா அப்பா வரேன். ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்ன செய்யுது?
தூக்கனால
தூங்குனதுனால அப்படி இருக்காளோ?
நேரம் உட்காந்துச்சு.
நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நம்ம சாப்பிடுங்க தண்ணி சாப்பிடுங்க. சொந்தங்களே, புளிலா தனியும் அவியக்கறியும் வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், சமைக்கிறதுக்கும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஆனா இந்த ரெண்டுலையுமே வந்து ரெண்டு சின்ன சின்ன பொருட்கள் வந்து மாறுபடும். அவியக்கறிக்கு வந்து பச்சை மிளகாயும் பெரிய சீரகம் சேர்ப்போம், புளிலா தண்ணிக்கு வத்தலும் மிளகும் சேர்ப்போம். இந்த ரெண்டு பொருள் தாங்க மாறுபடும். இந்த ரெண்டு பொருள் மாறுபட்டாலும் அது தனி டேஸ்டா இருக்கும், இது தனி டேஸ்டா இருக்கும். ஆனா ரெண்டுமே குழந்தை பத்தவங்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவ குழம்புங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கம்.
இன்னைக்கு நாங்கள் வச்ச புளியிலா தண்ணி எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
டாடா டாடா.
என்ன சொல்லுவிய மறந்துட்டீங்களாக்கு? ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க, நல்ல சவுண்டா சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
கட்டிக்கப்பா. குட்டிக்காரு அனுப்பிட்டு.
ஏன்
காலை இருக்குல்ல.
கால் வலிக்குதாமா?